இன்றைக்கி நம்ம காரக்குழம்பு சாதம் செய்ய போகிறோம். அதுக்காக அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. பாத்திரம் காஞ்சவொடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சிது, பாத்திரம் காஞ்சிச்சு, தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டு விடலாம். வெந்தயம் போட்டாச்சு, கொஞ்சம் சோம்பு வெந்தயம் போட்டு அதையும் இப்போ வெங்காயம் அதில் போட்டுடலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். அதேமாதிரி கொஞ்சம் கொத்தமல்லியும் அதே போட்டு எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடலாம். காரக்குழம்பு சாதம், புளி காரக்குழம்பு சாதம்னு சொல்லுவாங்க. தக்காளியை நல்லா வதங்கணும் எண்ணெயில். தக்காளி போகும்போதே நம்ம கொஞ்சம் உப்பையும் போட்டுடலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கிடும், சீக்கிரம் வதங்கும், வேறு ஒன்றும் இல்லை. கல் உப்பு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. மாங்காய், கத்திரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய் எல்லாமே போடலாம் இந்த காரக்குழம்புல. அது எல்லாமே போட்டு இப்போ அதையே நல்லா வதக்கணும். காரக்குழம்பு சாதம் நிறைய மிளகாத்தூள் போடணும். 1/2 கிலோ குழம்பு மிளகாய் தூள் அதையும் போட்டுட்டு காய்கறியில் நல்லா ஊறணும், நல்லா கிளறி விடணும். அதை கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் தனி மிளகாய் தூள். இதுவும் கார குழம்புன்றதுனால அதை போடலாம். ஒரு 50 கிராம் போட்டால் போதும், நிறைய போடக்கூடாது. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடலாம். நேரம் இப்போ நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா தலை தலைன்னு கொதிக்க போவோம். நாம் அரிசி அதை கட்டி ஊற வச்சுருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். 2 அன்னக்குடியில் ஊற வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள், உள்ளுக்குள்ளேயே நல்லா கொதிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொதிநிலை அடையும் போது தான் நம்ம எடுத்து அந்த அரிசியை போடணும். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வெந்துடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அரிசியை போடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அரிசியை போட்டால் நல்லா வெந்துடும் அது. சார் நல்லா சாதம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இது நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ தீயை கம்மி பண்ணிடணும், தீ அதிகமாக இருக்கக்கூடாது. காரக்குழம்பு சாதம் நல்லா நல்லா அழகாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம புளி கொஞ்சம் ஊற்றிடலாம். புளி காரக்குழம்பு அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த புளி நல்லா கலரி விட்டுட்டிங்கன்னா புளி கார குழம்பு சாப்பாடு ரெடி ஆகிடும். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா போதும். கடைசியாக மேலே கொத்தமல்லி தூவிட்டு அதை மூடி வச்சிட்டிங்கன்னா அதோட நல்லா வெந்துடும். நம்ம நேராக அன்னதானம் பண்ண போகலாம். அதோட அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு இன்றைக்கி வியாழக்கிழமை சிறப்பான அன்னதானம் நடைபெறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.